வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா, அவங்க ஒரு ஜோசியரை பார்க்க போனாங்க. ஜோசியரை பார்க்க போயிட்டு ஜோசியரை பார்த்து, ஐயா அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னாங்க. உடனே அந்த ஜோசியர் வாங்கி பார்க்குறாரு. ரெண்டு ஜாதகம் இருக்குது. ரெண்டு ஜாதகமும் பெண்கள் ஜாதகமாக இருக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என்னம்மா ரெண்டும் பெண்கள் ஜாதகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா, ஆமாம், ஒன்று என்னுடைய ஜாதகம், என்ன ஒன்று வந்து என் மகனுக்கு பார்த்துருக்குற பொண்ணோட ஜாதகம் அப்படின்னு. இது என்னம்மா இப்படி எல்லாம்மா பையனுக்கும் பொண்ணுக்கும் தானே பார்ப்பாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்களுக்கு வரப்போகிற மருமகளுக்கும் பார்க்குறீங்களேன்னு சொன்ன கேட்குறாரு. அவர் உடனே அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான் சாமி, என் பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் வீட்டில் விட்டு அவன் வேலைக்கு போயிடுவான். நான் 24 மணி நேரம் நான் தான் அந்த பொண்ணோட அனுசரித்து போகணும். முதல்ல எங்களுக்கு பொருத்தம் சரியாக இருக்கா, எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுமா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா வாழ்க்கை வந்து என் மகன் வந்து சந்தோஷமாக இருப்பார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக இருப்பார். இல்லைன்னா எனக்கும் அந்த பொண்ணுக்கும் சண்டை வந்ததுன்னா தேவையில்லாமல் மகனுக்கு வந்து மன சஞ்சலம் ஏற்படும், இந்த பக்கம் இருக்கிறதா அந்த பக்கமாக இருக்கிறதா, அதுக்காக தான் பார்த்தேன் அப்படின்னு. உடனே சரின்னு ஒரு ஜாதகம் பார்த்து ரெண்டும் இது பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவார். உடனே அப்போ திடீர்னு அந்த சோசியரோட மனைவி வருவாங்க. வந்து ஐயோ அந்த அம்மாவுக்கு அவங்க மருமகளுக்கு ஜாதகம் பார்த்தியா, நீ எங்கள் மாமியாருக்கு, அதாவது உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பொருத்தம் பார்த்தியா அப்படின்னு சண்டை போடுவாங்க. உங்கள் அம்மாவோட எனக்கு ஒரு பெரிய சண்டை இருக்குது, முதல்ல அது என்ன பொருத்தம்னு பாரு, எப்படி அதை இது ஏதாவது சாங்கியம் செஞ்சு அதெல்லாம் சரி பண்ணலாமான்னு பாரு அப்படின்ட்டு சண்டை போடுவாங்க. உடனே அந்த வந்த அம்மாவும் அதான் சொல்லுவாங்க, நீ பார்த்தியா நான் சொன்னதுக்கு கிண்டலாக அடிச்சியே, நக்கல் பண்ணியே, இப்போ பார்த்தியா உன் பொண்டாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனையாகுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் இதுமாரி பார்க்க சொன்னேன்ட்டு. ஸோ அதனால் என்னதுன்னா, வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவி தான் பொருத்தம் பார்க்கணுன்றது உண்மை ஆன விஷயந்தான். இருந்தாலும் மாமியார் மருமகளும் சந்தோஷமாக இருக்கணும்னா அவங்களுக்கும் பொருத்தம் பார்க்கணுன்னா ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு செயல், வேடிக்கையாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய செயல்ன்றது தான் அந்த கதை. நன்றி, வணக்கம்.